ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் மனசில் நீண்ட காலமாக ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கான பதிலை வந்து நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு வழி நீங்கள் தேடக்கூடிய பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கேள்விகள் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதாவது உங்களுடைய பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் வருவாங்களா மாட்டாங்களா, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அதுக்கான சரியான நேரமா இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன கேள்விகள் இருந்தாலும் சரி அதுக்கான எஸ் ஆர் நோ ரீடிங் தான் இது. இதில் ரெண்டு பைல் இருக்குது. ஃபஸ்ட்டு பைல் வந்து one nine one nine, second pile வந்து டூ ஒன் டூ ஒன். இதில் வந்து ஒரு பைல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்வியை வந்து மனசில் கொண்டு வந்துட்டு உங்களுடைய மனசு வந்து இதில் எந்த பைல் நம்பரை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த பைல் நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக நீங்கள் எந்த பைல் நம்பரை சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்களுடைய எஸ்ஆர் நோ கேள்விக்கு வந்து இந்த ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நோ தான் வந்திருக்கு. அதாவது இப்போ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதாவது நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு தான் ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயம் நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பற்றி வந்து நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு மற்றவங்க சொல்லக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டே நீங்கள் சரி அப்படின்னு எடுத்துக்கிட்டு அவசரப்பட்டு ஏதாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்காது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அந்த முடிவை தான் ஆப்போசிட் பர்சனை வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் விரும்பிக்கிட்டே இருக்கீங்க, சரியா? ஆனால் இது வந்து நீங்கள் நினைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷாகவும் இருக்குது. உங்களுடைய முடிவு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அது கிடையாது. மற்றவங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் நீங்கள் வந்து கருத்தில் எடுக்கணும், சரியா? அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சில விஷயங்களுக்கு நீங்களும் வந்து விட்டு கொடுத்து போனால் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, அவங்களுடைய அந்த விருப்பம் என்ன அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து மனசில் எடுத்துகிட்டு தான் இதுக்கான ஒரு முடிவை வந்து நீங்கள் எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிதானம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிதானம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறப்போ உங்களுக்கு நீங்கள் இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறத விடையுமே வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம், நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமையும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. மற்றவங்கக்கிட்டேயும் நீங்கள் கலந்துரையாடி நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறப்போ நீங்கள் நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில வாரத்திலேயே வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே சக்ஸஸை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக தான் உங்களுக்கு நடக்கும். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து எடுத்த முடிவுகள் வந்து சரியாக இல்லை, திரும்பவும் அதை வந்து அலசி ஆராயணும் அப்படின்னு தான் ஏஞ்சல் சொல்கிறாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷனை நீங்கள் கலெக்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு வரப்போ வந்து உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை வந்து கொடுக்கும். நிதானமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க. அதுக்கு நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நிதானம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து meditation பண்ணுங்கள். meditation பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ன கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விகளுக்கான பதில் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? அது வந்து டைரெக்டாக பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கொடுக்காது. ஏதாவது சைனை வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா யார் மூலமாச்சும் அந்த தகவலை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை இருந்து இல்லை ஒரு சோஷியல் மீடியா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ அது வழி உங்களுக்கான ஆன்சர் கிடைக்கும். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி உங்களுக்கான பதில் வந்து எப்படியாவது உங்களை காது தேடி வரும். ஃபேரி ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா சைனை வந்து நீங்கள் பாருங்கள், சைன் வந்து கேளுங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா இது வந்து சரியான நேரமா, இது நான் தொடங்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சைனை நீங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்டீங்க அப்படின்னா அது அந்த சைனை வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளாடி பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கண்ணில் காட்டுவாங்க. எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது, அது சரின்னா எனக்கு வந்து இதை கண்ணில் காட்டு, அது சரியாக வராதுன்னா காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. நீங்கள் வந்து ரெயின்போ கேட்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ஏதாச்சும் நம்பர் வந்து கேட்கலாம். இந்த நம்பரை நான் வந்து பார்க்கணும் இந்த பர்டிகுலர் டைம்குள்ளாடி, இது வந்து சரின்னா மட்டும் காட்டு பிரபஞ்சமே அப்படின்னு வந்து கேளுங்க. ஏதாவது இப்போ வந்து பச்சை கிளியை வந்து நீங்கள் வந்து சைனாக வந்து கேட்கலாம், இல்லை மயில் வந்து சைனாக நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை வந்து நீங்கள் சைனாக வச்சுக்கோங்க. பிரபஞ்சத்துக்கு ஓகே அப்படின்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளாடி அந்த சைன் வந்து உங்கள் கண்ணில் வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து பொறுமை இருந்து அப்படின்னா நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. அன்எக்ஸ்பெக்டடான வந்து விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கும். உங்களுடைய நம்பிக்கையை வந்து நீங்கள் கைவிடவே கூடாது. சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நடக்காது, இது கரெக்டான டைம் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் நீங்கள் அதுக்கான இன்னும் முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுங்க. தேட தேட உங்களுக்கு அந்த நம்பிக்கையும் வந்து வளர ஆரம்பிக்கும். நம்பிக்கையை நீங்கள் விடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேஜிக்கை வந்து நீங்கள் பிலீவ் பண்ணணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்ய போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து நம்பிக்கை எதுவுமே இருக்காது. முழுசாக நீங்கள் அதில் வந்து நம்பிக்கை வச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிராக்கிள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கும். இந்த மிராக்கிள் உங்கள் லைஃப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் நேச்சர் கூட தான் வந்து கனெக்ட் ஆகணும். இந்த நேச்சர் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த அஞ்சையும் வந்து உள்ளடக்கியது தான் இந்த பஞ்சபூதங்கள். நீங்கள் நேச்சர் கூட கனெக்ட் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா ஏஞ்சலுடைய பிளஸ்ஸிங் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மேஜிக்கல் வந்து மிராக்கிள்ஸ் எல்லாமே உங்கள் லைஃப்பில் நிகழ்கிறதையும் நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், பொறுமை காத்துட்டு அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். இப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்குது, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான பதில், அதாவது இப்போ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவாக இருக்கட்டும், இல்லை ஒரு செயல் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னா அது வந்து சரியானது தான், கரெக்டு தான் அப்படின்னு ஏஞ்சல் உங்களுக்கு மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க.
இதுக்கு வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ நீங்கள் நினச்சது வந்து நடக்கும் அப்படின்னு பிரபஞ்சம் வந்து சைன் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நினச்சது நடக்கும். நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு சோம்பேறித்தனமாக இருந்தீங்க அப்படின்னா அது எதுவுமே வேலைக்கு ஆகாது. அதுக்காக நீங்கள் முயற்சிகள் வந்து எடுங்க, உங்களுடைய ஆக்ஷனை வந்து வெளிப்படுத்துங்க அப்படின்னு தான் இந்த ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து அவங்களுக்காக நீங்கள் செய்யுங்க. பீப்புள் கூட கனெக்ட் ஆகி உங்களால் முடிஞ்ச உதவிகள், தான தர்மங்கள் நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சுச்சுவேஷன் எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதாவது இப்போ உங்களுக்கு பேடாக இருக்குது, நல்ல நேரம் இல்லாமல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்ட நேரமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து இது உங்களை காப்பாற்றும். இந்த தான தர்மங்கள் எல்லாமே வந்து உங்களை காப்பாற்றும். இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்படி இல்லைன்னா புதுசாக ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சரியான நேரம் தான் உங்களுக்கு அதுக்கான வேலைகள் வந்து கிடைக்கும். அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய எஃபர்ட்டை வந்து நீங்கள் போடணும். உங்களுடைய இலக்கை அடையணும்னா அதுக்கான எஃபர்ட், அந்த சக்தியை நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தாதான் உங்களுக்கான பாதைகள் வந்து எளிமையாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்குள்ளாடி எப்பவும் ஒரு உந்துதல்கள் இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது இப்போ வேணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ டிலே ஆனால் கூட வந்து உங்களுடைய கனவுகளை வந்து நோக்கி நீங்கள் வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றி பாதையை வந்து காட்டும். உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன சக்ஸஸ் வந்து கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய நோக்கத்தை வந்து நீங்கள் இந்த தேவதைகளிடம் வந்து தெளிவாக நீங்கள் வந்து சொல்லணும். நீங்கள் தெளிவாக சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய புதிய தொடக்கம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முன்னேறி போகணும். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களை வந்து ஊக்குவிக்கும். உங்களுக்குள்ளாடி இப்போ வந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. சில விஷயங்களுக்கு வந்து ரொம்ப பயப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த பயத்தை வந்து நீங்கள் விடணும்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை வந்து நீங்கள் நம்புங்க. அந்த செயலில் வந்து முன்னேறி போய்கிட்டே இருங்க. திரும்பி பார்க்காதீங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து பாஸ்ட்டை நினச்சி வந்து பயந்துக்கிட்டே இருக்கீங்க. திரும்பி பார்க்காதீங்க. முன்னோக்கி மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், முன்னோக்கி நீங்கள் பயணம் பண்ணணும். இந்த பயத்தை தூக்கி போடணும். பயத்தை எப்போ தூக்கி போடுறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ முடியும். ஏஞ்சல்ஸே வந்து அதுக்கான மேஜிக்கல் கேட்வேயை வந்து வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து கரெக்டான பாதையில் நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழுவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான செலிப்ரேஷன் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வந்து இருக்கும். இந்த நேரம் வந்து உங்களுக்கு சரியான ஒரு நேரம். அதாவது நீங்கள் ஆசைப்பட்டதை அடையிறதுக்கான ஒரு நேரம். இந்த இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி உணர்வோடு இருக்கணும். உங்களுக்கு அடுத்த திட்டம் என்னவோ அந்த திட்டத்தை வந்து நீங்கள் உருவாக்கணும். உருவாக்கி அதுக்கான எஃபர்ட் வந்து நீங்கள் போடுங்க.
எஃபர்ட் போட போட அதுக்கான முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதிலேருந்து இன்னும் அதிகமாக உங்களுக்கு பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. உங்களுடைய பிஸ்னஸில் வந்து நல்லா வந்து க்ரோத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. பிரிந்து போன உறவுகள் வந்து உங்ககிட்ட ஒன்று சேருவாங்க. சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், குடும்பத்தாராக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து பேசுவாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருங்க. எஃபர்ட் போட்டதுக்கான பலன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். எப்போவுமே நன்றி உணர்வோடு இருங்க அப்படின்னு ஏஞ்சல் வந்து சொல்கிறாங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் பிரபஞ்சத்தோட நன்றி உணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங் இது. உங்களுக்கு பர்சனலாக டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.